இதுதானுங்க பக்கத்துல நிக்கிறேன்.
தம்பி அவ மூத்த மகள்.
ஓ இவர் தானே.
தம்பி காய்கள் காய்கணும் நேரம் வந்து காய்க்கணும். அக்கா சொல்லுங்க மாமா
பக்கத்துல. ஓ எக்ஸ்போர்ட்.
நீங்க வந்து பெரிய மாதிரி குட்டியா அம்மா மாதிரி குட்டி.
எல்லா டைம் வந்து இப்ப எல்லாருமே சாப்பிட போறோம். பாருங்க, ஆட்கள் எல்லாம் மாறி இருக்கிறாங்க உள்ளுக்க. சுடன்னாக்கள் அவங்க வந்த வேன்ல போவாங்க, நாங்க எங்களோட வேன்ல.
நான் அப்படி நிக்கலாமோ?
ஓ, அது அதில் பாத்தீங்க மேல போமா. எந்த கல்யாணம் இந்தியாவில் செய்யறது.
உங்களுக்கு தான் கல்யாணம். அவருக்கு என்ன தெரியுமா, இப்ப எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு சொல்லலாம் தானே தந்த கல்யாணம் விடுன்ட்டு. ஃபீல் பண்றீங்கன்னா உங்களுக்கு வேற நல்லா இருக்கு எல்லாமே. ஆனா வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் ஃபீலை சொல்லலாம்.
உள்ளு வரக்குள்ளே வந்து மசாலா தூக்கல் வேற லெவல் ஆயிருக்கு.
வாசமா தான் இருக்கு. செங்கால் என்னது சொல்லுங்க அப்ப என்னண்டு? இது பன்னீர், பன்னீர். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஆர்டர் பண்ண வந்துட்டு இது என்ன மட்டன் வருமா? ஆ எங்களுக்கு ஓகே, நாங்க சாப்பிடுவோம். சாப்பாடு எப்படி பார்ப்போம். எல்லாரும் ஆர்டர் பண்ணது கொஞ்சம் லேட் ஆகுது வரட்டும்.
அக்கா அவன் சொல்றேன்னா எங்களுக்கு கொஞ்சம் லேட்டா படிக்குமாம். இல்ல எங்களுக்கு போனோடனே பசிக்கும்.
ஒரு டான்ஸ் குத்து டான்ஸ்.
சாப்பிட்டு போன ஒரு டெசர்ட் ஒன்று ஐஸ்கிரீம் வந்து வாங்க, ஐஸ்கிரீம் தின்ன போ.
ஐயோ ஏற்கனவே.
ஸ்டேட்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S black. இன்னைக்கு எங்கள் சேனல் என்ன பார்ப்பீங்க பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நேற்றையான வீடியோவில் பார்த்துருப்பீங்க. Swiss நாட்டுக்கு நாங்கள் வந்து பலகாரங்கள் செஞ்சு பேக் பண்ணினாங்க, தூள் எல்லாம் வந்து. அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து எங்களோட வீட்டை வந்திருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், யூடியூப் மூலமாக எனக்கு வந்து நிறைய உறவுகள் இங்கே மட்டும் இல்லை, வெளியில நா வெளிநாடுகளில் மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஸ்ரீலங்காவிலையும் கூட நிறைய உறவுகள் வந்து இருக்கிறாங்க, கிடைச்சிருக்கிறாங்க. உண்மையாக எல்லாமே வந்து நல்ல ஒரு உறவுகள் தான் கிடைச்சிருக்காங்க. அந்த வகையில் Swiss நாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கெல்லாம் அவங்க வந்து கதைச்ச ஒரு கொஞ்ச நாள்லேயே சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சு அவங்க வந்து நெடுகலும் எங்களோட கதைப்பாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து அவர் கதைப்பேன். அப்படி ஒரு உறவு வந்து எங்களுக்கு கிடைச்சது உண்மையாக வந்து சந்தோஷம். அந்த வேலை வந்து அவங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்த நேரத்தில் வந்து எங்களோட வீட்டை வந்திருந்தாங்க. அவங்களோட Family ஃபுல்லாகவே வந்திருந்தாங்க. அவங்களோட நாங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நல்ல வடிவாக ஒரு நாள் ஃபுல்லாக செலவழிச்சு உண்மையாக ஒரு நல்ல ஒரு என்ஜாயாக இருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நிறைய நாட்களாக சொல்லியிருந்தாங்க, உங்களை வந்து நேரில் பார்க்கணும், உங்களோட வீடியோக்கள் பார்க்கணுங்க, உங்களை வந்து அவ்வளோ பிடிக்கும், நீங்கள் வந்து அந்த Fun பண்ணுறது, அந்த என்ஜாயாக இருக்கிறது, கூட்டு குடும்பமாக இருக்கிறது, ஃப்ரெண்டாக்களோட சேர்ந்து இருக்கிறது, அதெல்லாமே தான் எங்களை வந்து எங்களுக்கு வந்து உங்களை பிடிச்சது, அப்படியே இருங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து அந்த நேரில் பார்க்கணும்னு நிறைய க நீண்ட நாட்களாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து எங்களை வந்து நேரில் சந்திச்சிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். குடும்பத்தில் ஒருத்தவங்களா வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, புதுசாக பார்த்த ஆட்கள் இல்லாமல் வந்து குடும்பத்தில் ஒருத்தவங்களா வந்து அவங்க எப்பயுமே இந்த நிறைய காலம் தெரிஞ்சாக்கள் மாதிரி வந்து எல்லாமே வந்து சகயமாக வந்து பழகிருந்தாங்க. உண்மையாக வந்து ஒரு சந்தோஷமாக தான் அந்த நாள் அமைஞ்சது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அவங்களோட அவங்களோட இருந்த அந்த நாளை வந்து நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக கொண்டாடினோம். வாங்க போய் பார்க்கலாம். சுதன்னாட Family வந்திருக்கிறாங்க, காட்டுங்க எல்லாரையும். கொஞ்சம் கதைக்க பக்கமா இருக்காங்க.
சுதன் அண்ணா யாருன்னு சொல்லி வச்சு வீடியோ போடுங்க. சொல்லுங்க, சுதன் அண்ணா யாரு, எப்படி வந்து?
சுதன்னார் எப்படி வந்து நாங்க வீடியோல முதல்ல சொல்லி இருக்கிறோம்.
ஹாய்.
இன்றைக்கு நான் வீடியோ தொடக்கல, சொல்லிக்க தான் தொடங்கி
சரி,
மேங்கோ ஜூஸ் குடிக்கிற வேற லெவலில் இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு மேங்கோ ஜூஸ்.
என்ன இடம் இது? யூவியா?
யுவி இவங்களுக்கு தான் பர்த்டே.
யுவி.
என்ன கடைசி மகன்.
ஆ
எத்தனை வயசு இப்ப?
கடைசி இருபது.
இருபது.
இருபது. இவங்க மூத்த அக்கா, அவங்க ரெண்டாவா? ஆ, எட்டு வயசு.
இல்ல இல்ல, அவ மாசத்தால நீங்க மூப்பு தானே அவளுக்கு.
சேம் வயசு.
இப்போ எனக்கு மக்கான எங்களுக்கு
அக்கா இல்ல ஆண்டி உங்களை.
உங்களை வச்சு கலாய்க்கிறாங்க.
உங்களுக்கு
இன்றைக்கு கலாய்க்கிறதுக்கு வந்திருக்கேன்.
இல்ல, அவ ஒரே வருஷம் தான் சண்டினா மார்ச் அவ அவக்கு இதுதான் பர்த்டே அக்டோபர்.
சுபேசன் அப்படின்னு சம்மி சொல்றது தேவை வச்சு கலாய்க்கிறாங்க.
ஓம்.
வந்து நாங்கள் நாங்கள் பிளான் பண்ணலாம் தானா வரும்.
என்னங்க இவையிலெல்லாம் கதைக்க வலிக்கிட்டா வேலை வாங்க மாட்டோம்.
ஆனா அந்த என்ன அந்த ஹோட்டல்ல
அதான் நாங்கள். வணக்கம் வணக்கம்,
வணக்கம், வாங்க.
எப்படி இருக்கீங்க? இந்த செல்லியாக பார்த்தீங்களா? ஓய்
வந்தா கைய கொடுத்து தானுங்க பக்கத்துல நிக்கிறேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? சந்தோஷம். இதான் அந்த ஆண்டி தம்பி காணோம். அவ மூத்த மகள்.
அவ அவ தான் கடைசி.
அவ ரெண்டாவது, இவதான் கடைசி.
ஆ ஆமா,
தம்பி போய் பார்க்கறது.
அவர்
வாங்க தெரியா.
இவர் அவங்களோட மகள்.
யாரு? இவர் அக்காட மகள். அங்க அவ தான் இந்த மகள்.
எப்படி இருக்கீங்க?
மகள் இது அக்காக்கள்.
ஆ அக்கா அக்கா.
வாங்க வாங்க வாங்க.
இவர் தான் அவர் என்ன?
உங்களை எப்படி இருக்கீங்க?
இவர் தான் அவர்.
ஓ, இவர் தானே.
கண்டு காய்க்கணும் காய்க்கணும்னு இப்போ நேரில் வந்து கேட்கணும். அக்கா கொள்ளுங்க, மாமா
அது ஒரு கொஞ்சம் தலைவை சேருவார்.
இது வாங்க. ஓ, இவ அக்கா மூத்தவன்.
இவங்க அக்கா.
ஒரு ஆள் வந்து இங்கே வேலை செய்யறாங்க. இங்கே வீட்டு நீங்க
இங்க வாங்க. உள்ள
நிகழ்வுல எங்க வேலை செய்யற என்ன
அண்ணா அந்த கொம்பனி என்ன சேசன் அண்ணா வேலை செய்யறது நெகம்ப எவரிவத்த
நிகழ்வுல
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏர்போர்ட் பக்கத்துல. எங்க ஏர்போர்ட் ஏர்போர்ட் பக்கத்துல.
எப்படி
வியாபாரம் பக்கத்துல.
ஓ எக்ஸ்போர்ட்.
வீடியோ வந்து பெரிய மாதிரி குட்டியா அம்மா மாதிரி ஒரு குட்டி தெரியுமா?
இவாக்கு இப்பயும் திருவோசா கொடுக்குறது நிரகானாண்டு.
கண்டெய்னர் ஷிப்பிங்லையா?
உனக்கு என்ன பேர்?
அது ஒரு கம்பெனி அந்த துபாயில கட்டார்ல எல்லா
வா, இந்த அக்கா காய்க்கிறேன் நீங்க என்ன?
ஆ
இங்க என்ன சாமான் போறது இங்க
உங்க அண்ணா அவங்களோட வேலை செய்யறா?
இவன் வந்து சரண் சரிங்க அக்கா
ஓ
வேலை செய்யுது.
சொல்லுங்க. சரின்னு அக்கா.
முஸ்லீம் ஆக்களா? அவங்களோட சேர்ந்து
ஆ, இது வந்து சஞ்சிதா அக்கா.
இல்ல இல்ல அவங்களோட கொம்பனி இல்ல, இந்தியா ஆக்கள்.
அவ வந்து சரண் அக்கா.
இந்தியன் ஆக்களா?
ஓ இந்த மேனேஜர் எல்லாம்.
அது எங்களோட பக்கத்துல இருக்கிறாங்களா அதை பிசினஸ் செய்யறாங்க.
ஊசி போடுது அவங்களுக்கு உங்களுக்கு
நிகழ்வுல ஏர்போர்ட் பக்கத்துல தான் அவங்களோட இதுவும் இருக்காது. அவங்களும் அனுப்புறாங்க இருக்கிறது.
நிறுத்த மாட்டேன், ஊசி போடுறது.
இது அவங்க எல்லாம் முஸ்லீம் ஆக்கள் தான். அவங்க இந்த இளநீ, பப்பாசி பழம், மரவள்ளி கிழங்கு எல்லாமே கிளீன் பண்ணி அனுப்புறது.
டாக்டர் ஊசி போடுறாரு. ஹாய் தம்பி, தெரியுமா?
எல்லா எல்லா எல்லாத்தையும்
வாங்க, ஓடி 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 வாங்க, ஓடி வாங்க,
ஓ இல்ல அவங்க எல்லாம் செய்யறாங்க.
அவருக்கு வெள்ள பொம்பளை பிள்ளைலண்டா காணும், படியான பொம்பளை பிள்ளைலண்டா. இப்ப எல்லாரோடையும் கொஞ்சம் தலை சேரு வேற வேற.
வாங்கல போங்க அக்கா. பாருங்க, வீடியோல பெரிய ஆள் மாதிரி பின்ன
எல்லாரும் வீடியோல பெரியாக்கள் மாதிரி தெரிஞ்சிருப்போம் உங்களுக்கு.
ரெண்டு பேரும் ஒரே வயசா? ஒரே வயசா?
யாருக்கு? இல்ல இல்ல அவருக்கு ரெண்டு வயசு, இவாக்கு அஞ்சு வயசு.
ரெண்டு பேரும்
வீடியோ பெரிய ஆள் மாதிரி.
அவ என்ன மாதிரி சின்ன பிள்ளை. எனக்கு எத்தனை வயசு?
வார வருஷம் ஸ்கூல் அப்ப
ஓ வார வருஷம் ஸ்கூல்.
என்ன மீன் என்ன மீன் எப்ப காருக்கு போயிட்டு எடுத்துட்டு வாங்க.
ஜப்பான். என்ன?
நல்லா இருக்கும். கூட்டு குடும்பம் வந்து கிராமத்துல மட்டும்தான் இருக்கு, நகர்ப்புறங்கள்ல இருக்காது.
கொஞ்ச நாள்
இப்ப சொன்னா என்ன சொல்றது, ஒரு சவால் இப்போ நாளைக்கு பதினஞ்சு நாள் ஒரு ட்ராவல் செய்யறது.
சில இடத்துல அப்படி இருந்தா பிரச்சனை, சில இடத்துல இல்லாட்டி பிரச்சனை.
இப்போ கூட ஒரு குடும்பம் ரெண்டாம் தேதி வர்றதுக்கு எவ்வளோ காசு நான் தாரேன், நீ நீ தான் நிற்கணும் வந்து. அவர் சொன்னா சாரி, பத்தாம் தேதி மட்டும் நான் அங்கேயுமே வர மாட்டேன், விட வேறு ஆக்கள் விடிய காலம் நாளைக்கு நேற்று ரெண்டு மணி அதெல்லாம் போகணும் டைம் தான்.
வீடியோல வாங்க பெரிய ரூம்ல வருது.
ஆமாம், நாங்கள் போய் எல்லாம் இந்த திங்கட்கிழமை லீவுனால எல்லாம் சாரி, திங்கட்கிழமை பப்ளிக் ஹாலிடே போட்டாங்க.
பிள்ளைகளுக்கு
அப்படிதான்
இது ஆனா ஃப்ரிட்ஜ்லாம் வைக்கணும்.
உங்களை கலாய்க்கிறேன்.
ஆ சரி சரி.
உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க.
ஆ சரி. வெக்கப்படாவா? உன்னைய தான் கேட்டேன்ல.
லவணி வர லவணி. டேய் நீங்க ஏன் எவ்வளவு கலாய்க்கிறீங்க? இந்த சுதான் அடுத்த வரா. எங்கால் லவணி வா, ஓடி ஒடுக்க வா. தெரியுமா வாவ?
ஓய், அவங்கள கண்ணாடி அதில் நிற்கிறாங்க.
அவ வெக்கம் வெக்கம்
வேறு நீங்க எத்தனை? நீங்க எத்தனை?
இரு, வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறாள் அவள வந்தாள.
நான் உங்களுக்கு அறிமுகம் பண்ணி தான் கொடுப்போம். ஒரு செகண்ட் வாங்க, ஒரு ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கொள்வோம். ஒரு
ஆ ஆ
அடுத்த நாளைக்கு அடுத்து அடுத்து நாங்கள் அடுத்த நாளில் போவோம்.
அஸ்மி என்னது?
ரமேஷ் அக்கா, ரமேஷ் அக்கா மௌனம்.
யார் அந்த? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சுதன்னாக்கள் எல்லாரும் வந்து எல்லாருடையும் வந்து இப்ப எல்லாருமே சாப்பிட போறோம். பாருங்க, ஆட்கள் எல்லாம் மாறி இருக்கிறாங்க உள்ளுக்க. சுதன்னாக்கள் அவங்க வந்து வேன்ல போவாங்க, நாங்க எங்களோட வேன்ல சாப்பிட போவோம். ஓகே போமா லவணி, வாங்க சாப்பிட போகலாம். என்ன அஸ்மி காட்டுங்க அஸ்மி. ஆ ஹாய். ஓகே வாங்க. ஓகே, இப்ப சாப்பிட பாத்தீங்கன்னு சொன்னா ஏஆர் ஏஆர்ஆர் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம் சாப்பிட. ஆ பிள்ளைய பிள்ளைய பிள்ளைய. ஓகே, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கேன். மேஸ்மி இங்க வேற ஆக்கள் வீடியோ எடுத்து. என்ன சத்தம் கேக்குது?
அதான் அந்த வீடு எழுப்புறாக்கு வேண்டி வச்சுக்கேன்.
ஆ
டெலிஃபோனை கொடுத்து சீசுக்கும் கொண்டு போகலாம். டெலிஃபோனை கொடுத்தா வந்து ஆரோட போறது அதான் சொன்னாங்க. டெலிஃபோனை கொடுத்து நாங்க இப்ப சீசுக்கு கொண்டு போகலாம்.
வந்து நீங்க ஏன் ஏன் வந்து நீங்க அதே பின்னுக்கு இருக்கிற கல்யாண வீடு நடந்தது சாப்பிடுங்க நீங்க.
இங்க வந்தீங்களா அம்மா? இங்கேயா நடந்தது? ஆ
வந்து சாப்பிட்டவையாமோ வந்து நீங்க
ஆ ஆ கல்யாண வீடு கொண்டு வந்த வேலை.
சுரேஷ், நான் அப்படி நிக்கலாமோ?
ஓ, அது அதுல பாத்தீங்க மேல போமா.
இஞ்சால் பாருங்க, ரித்திக வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொல்லி. அப்போ ஆ
முதல் மாதிரி புள்ளி கிளிநொச்சியில
அப்ப நீங்க என்ன நினைச்சீங்க சாமியாக்கா?
கிளிநொச்சி வந்து உண்மையில வேற லெவல்ல இருக்குது. நான் நினைச்ச வேற மாதிரி அது சூப்பரா இருக்கு கிளிநொச்சி.
ஆ எடுங்க.
கிளிநொச்சி வேற லெவல். ஹபீப் கம் டு கிளிநொச்சி.
என்ன
கிளிநொச்சி வேற லெவலா.
இந்த படியில் ஏறி போகிறோன்னாலும் போகலாம். படியில் ஏறுவோம் என்ன? படியில் போவோம். இந்த இது அதெல்லாம் இதால்
இங்க இங்க ஹலோ சூப்பர்
இது அன்னைக்கு ஒருக்கா வந்து நாங்களா சரி. இது இதால
ரவுடிகள் முன்னுக்கு போனா தான் எல்லாம் ஒழுங்கா வருவாங்க.
என்ன?
எடுத்துக்கொண்டு வாங்க எங்களுக்கு.
ஓ
ஏன் பாம்புரா பின்னிக்கு வேண்டும் அந்த நிறமே வேலை செய்யாது. என்ன நான் பார்த்து
இன்றைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நல்லா இருக்கணும். எல்லாம் நல்லா செஞ்சிருக்காங்க.
சரி, சூப்பராக இருக்குண்ணே. அதான் சோழா சரி, சோழர்கள்.
சோழாண்டா சோழர்களா? சோழான்றது நான் ஏதோ சோலோன்னு நினைச்சிட்டேன்.
இந்த கல்யாணம் இதெல்லாம் செய்யறது
இங்க வா. லவணி சொன்ன மாதிரி என்ன கல்யாணம் இதெல்லாம் செய்யறோம் சேசன். சரியோ?
ஆ சஜில கல்யாணம் தான்
இதெல்லாம் செய்ய போறோம்.
சஜியை காட்டு.
செய்யறது.
இதெல்லாம் செய்யறது. ஆ சரியா?
அவள் கட்டில அவள் எல்லாம் போட்ட எந்த கல்யாணம் இந்தியாவில் செய்யறது.
உங்களுக்கு தான் கல்யாணம் வீடு.
அவருக்கு என்ன தெரியுமா? இப்ப எனக்கு கல்யாணம் நடக்கணும் தனக்கு சொல்லலாம் தானே தண்டை கல்யாணம் விடுண்டு. தண்டை கல்யாணம் விடு இங்க இல்லை, நீங்க வழி
மாப்பிள்ளையார் மாப்பிள்ளைய காட்டுங்க, அந்த நிக்கிறேன்.
அவையில கதை கேட்டியா சஜி? சஜி அவையில கதை கேட்டியா வடிவா?
வேற
அந்த அவையில எல்லாரும்
மாப்பிள்ளைய காட்டுங்க, சூம் பண்ணி அந்த நிக்கிறேன்.
இங்க மாப்பிள்ளைய காட்டு. லவணி பார்த்துருக்கேன் மாப்பிள்ளைய.
நான் நான் பார்த்த மாப்பிள்ளை அந்த நிக்கிறேன்.
அவன் பொம்பளை அந்த இருக்கிற அவளை எனக்கு
சரி சார், நான் பொம்மையை தான் கண்டேன். நீங்க உண்மையான பொம்பளை கண்டியே.
இதுல இருந்து இதுல இருந்து மட்டும்தான் ஒரு வேலை கூட தேராது.
சோழர்கள் ஆண்ட
சோழர்கள் ஆண்ட இல்லை சஜி, இது வந்து அந்த ரீச்சால இருக்கிற மாதிரி அந்த இதுதான்.
சோழர்கள் இதை போட்டுக்கிறாங்க.
ம் வாங்க அப்படி அங்கே போகுமா?
அப்படிவா சேசன், உங்களுக்கு அப்படி ஒரு பொம்பளையை தான் கல்யாணம் பண்ணி போகணும்.
ஓகே பரவாயில்ல.
அப்படி பொம்பளை பார்க்கறதுல வயது போனீங்களே அப்படி வந்துருவீங்க.
இல்ல இப்ப இப்ப
ஆனால் பேர்
உங்க ட்ரெடிஷ்னலா என்ன
ட்ரெடிஷ்னல் இல்லை, செங்கல் சஜி. என்னடா நீ ட்ரெடிஷ்னல்ன்ற, நீ செங்கல் இது.
என்ன சேசன் இந்த பிள்ளைய சும்மா
கட் பண்ணி போடுங்க, நோண்டி ஆடுவீங்க.
ஏ
இல்ல இல்ல நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, நடங்க நடங்க நடங்க, அங்கே போங்க. டேபிள் எடுங்க, பெரிய டேபிள்ல.
எங்க அங்க போறோம் வாங்க.
ம் இதே கேளுங்க, இந்தாங்க நீங்கள் கொண்டு கேளுங்க.
நீங்க வீடியோ எடுங்க. ஆ
புது ரெஸ்டாரண்ட் வந்து புது ரெஸ்டாரண்ட் வந்தீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க? இந்த இடம் தெரியுமா உங்களுக்கு?
நாங்கள் தான் உங்களை கேட்கணும்.
இல்ல இந்த இடம்
இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட் நாங்கள் தான் உங்களுக்கு தெரியும்.
இந்த இடத்துக்கு
என்னக்கா நாங்கள் இருக்கிற ஒன்றா நாங்கள் கூப்பிட்டு வச்சுருக்கோம்.
இந்த இடத்துல நான் எதுக்கு மட்டும்தான் போகவே இல்லை நாங்கள் இது வரைக்கும்.
இல்ல நீங்க இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்கன்னா உங்களுக்கு வேற நல்லா இருக்கு எல்லாமே. ஆனா வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் ஃபீல சொல்லலாம்.
உள்ளுக்கு வரக்குள்ளே வந்து மசாலா தூக்கல் வேற லெவல் ஆகுது.
வாசமா தான் இருக்கு. செங்கால் என்ன
இந்தாரியா, இந்த அப்படி அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ஆ அப்படியே கேட்க போகிறீங்களா?
இந்தாரியா, சங்கினா இவதான் ஆள். இந்த சாப்பாடு என்ன சரி ஆர்டர் பண்ணுறேன்னா இவதான் பெஸ்ட்டான ஆள்.
ஆ சரி. ஆ ஆ
இவர்கிட்ட மெனுவை மெனுவை கொடுத்தீங்கன்னா சரி சொல்லுவோம். உங்களோட போன யாரும்
எப்படியும் ஆர்டர் பண்ணி ஒரு மணி நேரம் வாங்க சாப்பாடு வேறு.
நீங்கள் ஃபேமஸ் தான்.
என்னது அண்ணா கொஞ்சம் குயிக்காக வருமா இல்லை லேட் ஆகுமா? குயிக்காக வருமா? ஓகே
அடிங்க வாங்க, வெளியே செய்வாங்க. My dear மச்சான், நீங்க மனசு வச்சான்.
சரி.
ஆ, நீங்க வெள்ளிக்கிழமை வடியாண்டி மரக்கறியா?
சிக்கன் பிரியாணி எத்தனை பேர் ஒன்று எடுத்தாரு?
லவணிதா மரக்கறி
நானும் மறக்கிறேன்.
ரெண்டு பேர் எங்க சிக்கன் பிரியாணி ரொட்டி பட்டர்.
இல்ல, அவ சொன்னா நாங்களா ஆர்டர் பண்ணிட்டோமா வந்துட்டு
இல்ல ஓகே எல்லாம் சொன்னா தானே.
தண்ணியா சொல்லியாக்காக என்ன ஆர்டர் பண்ணீங்க?
செல்லியக்காக மரக்கறி.
லவணியும் மரக்கறியா?
ஆ, உங்களுக்கு குழம்பு சாப்பிட உடம்பு வச்சு
சோறும் ரசமும் வேண்டாம். மரக்கறி சோறும் ரசமும்
ஜெய ஜெய.
மரக்கறியில சோறும் ரசமும் பப்படமும்.
இல்ல, பிரியாணி இருக்கா? மரக்கறியா? இல்ல, மரக்கறியில பிரியாணி இருக்காங்க.
மரக்கறியில மரக்கறி பிரியாணிக்கு அந்த இதெல்லாம் போடுவாங்க, மச்சம்லாம் போடுவாங்க. அதால சோறும் ரசமும் பப்படமும் சரி.
மிளகா பொடி
இல்லாட்டி சோறும் தயிர், சோறும் தயிரும் வெங்காய சீனி கொஞ்சம் போட்டு.
நான் வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஓடி ஓடி சஜிட்ட கேளுங்க.
அவள் வேற போறான்.
நாங்கள் உங்களை எதிர்பார்த்ததுக்கு
தண்ணி தண்ணி இருக்குது, சொட்டு தண்ணி இருக்கு.
நாங்கள் உங்களை எதிர்பார்ப்போம். சந்திக்கிறேன்.
அஸ்மி என்ன சாப்பிடுறீங்க? என்னது எது?
இறைச்சி
இறைச்சியா? என்னது சொல்லுங்க அப்ப என்னண்டு?
தெரியல.
இது பன்னீர். பன்னீர் எது? இது பன்னீர்.
தண்ணி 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 தண்ணி.
லவணி டேக் it. லவணி பன்னீர் இது மச்சம் இல்லை, சாப்பிடுங்க.
காலிஃப்ளவரும் நல்லா இருக்கும். என்ன செய்ய
சாப்பிட்டு எடுத்து சாப்பிடுங்க.
காலிஃப்ளவர்
பாத்தீங்கன்னா பன்னீர் சாப்பிட்றோம். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். அவ சாப்பிடல, அவ வேணாமா.
கையால் எடுத்து போடாவி.
சசி சைலன்ஸ் ஆயிட்டீங்க இன்றைக்கு. சசி போகும்போது
பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணாங்க, சாப்பிடுவோம். நல்லா இருக்கு.
ரவியை பார்த்தவி.
அதானே ஆ எல்லாம் ஒண்ணுதான்.
நீங்க இடையில இடையில கமெண்ட்ஸ் கொடுத்து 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 இருக்கிறீங்களா?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஆர்டர் பண்ண வந்துட்டு இது என்ன மட்டன் வருமா? ஆ, எங்களுக்கு இப்ப சிக்கன் வந்திருக்கு. சிக்கன் இனி என்ன நாளைக்கு தானே நீ அபி அபி இப்ப போறண்டவள். அபி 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 சாப்பிட்டு நட முதல்ல வேலைக்கு. ஐயோ, க்ளோஸ் அப்ல வந்து
போய்.
ஓகே, சவுண்ட கொடுங்க காலைக்கா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சிக்கன் பிரியாணி வந்திருக்கு, சாப்பிட போறோம்.
இவதான் என்ன மொத்தம் கோழி கால் காலை எடுத்து கோழி
சவுண்டை குறைக்க சொல்லியிருக்கலாம்.
அஸ்மிதா,
என்ன ஒரு கோழிக்கு ரெண்டு காலம், ஒரு கால் இங்கே இருக்கு.
நீங்களும் பாருங்க.
அதாங்க பஞ்சாயத்து.
அஸ்மிதா, அவங்க வேற ஆர்டர் பண்ணிருக்காங்களா? ஓகே வாங்க. ரைட்டா அஸ்மி, ரைட்டா வாங்க. வேணாமா?
அபி, இந்த நாளை ஞாபகம் வச்சு சாப்பிடு.
ஓகே, நாங்க சாப்பிடுவோம். சாப்பாடு எப்படி பார்ப்போம். எல்லாரும் ஆர்டர் பண்ணது கொஞ்சம் லேட் ஆகுது, வரட்டும்.
சவுண்ட குறைங்க சாலி. ம், அவ்வளவுதான் அவளை சாப்பாடு. ம். அபி அபி. ம்,
டேய், அவ சிக்கன் சாப்பிடுறாங்க, அவ சிக்கன் சாப்பிடுறா வடிவா.
சாப்பாடு
சிக்கனை கடிச்சு காட்டுங்க.
கடிச்சு காட்டுடா சிக்கனை கடிச்சு காட்டுங்க, கடிச்சு காட்டுங்க. பிள்ளை அம்மா மாதிரியே சாப்பிடும். சாப்பிடுங்க. உங்களோட வெஜ் பிரியாணி வந்திருக்கு.
என்னடி இல்ல என்ன பார்த்தா நீங்க சாப்பிடுங்க வேதாம.
ஏன் அவனி பேச்சு வாங்கி கையால சாப்பிடுற, கரண்டியால சாப்பிடல அவனி. அதான் இதண்டா அது சோறு கறி கையால குழைச்சு சாப்பிடணும். எங்க
கொஞ்சம் மூடலா அது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
என்னம்மா
எனக்கு மனசு விளங்கிரும்.
வந்திருக்கிறாங்க, கரண்டியால சாப்பிடுறாங்க.
வெளிநாட்டுல இருந்து வந்தாங்களே கையால சாப்பிடணும்.
என்னது?
ஒரு முக்கியம் ஆர்டர் பண்ணீங்க.
மதர், நீங்க என்ன வரக்கறியோ?
அடுத்த வாட்டியான ஆட்கள் வரும்போது சொல்லுவோம், ஒரு கிச்சன் இருக்கிறாரு, ஏன்னா நீங்கள் சாப்பாடு டேஸ்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் இதை ரிவ்யூ எழுதி விட்டோம்னா இன்னும் எழுபத்தி பேர் பார்ப்போம். அதனால நீங்கள் அடுத்த முறை சொல்லுங்க, ஒருக்கு ஒரு ஆள் தான் இருக்குதுன்னு. மற்றது வந்து எப்பவும் சைடிஷ் வந்து முன்னுக்கு வரணும், லேடிஸ் வந்து காசு தர மாட்டோம் சாப்பிடுவோம். இப்போ இது முதல்ல வந்து நாங்கள் சும்மாவே சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிருக்கோம், அது சந்தோஷமா இருக்கும்.
சுதன் நான் குழம்பிட்டேன்.
இப்போ காசு கொடுத்து ஒரு என்ன லெவல் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அது டேஸ்ட் மாறிடும்.
அஸ்மி என்ன செய்றீங்க?
அதனால நீங்கள் குறை இல்லை உங்களுக்கு எனக்கு தெரியும் உங்களோட சுச்சுவேஷன், உங்களோட சுச்சுவேஷன் எனக்கு விளங்குது.
இங்க காட்டுங்க சீஸ் கொத்து கொஞ்சம்
நல்ல டேஸ்ட் தான்.
சாப்பிட்டு பாரு.
சும்மா அங்கே இவ்வளவு நேரம் இருந்து போட்டு.
விஷால் நூடுல்ஸ் சாப்பிடுவீங்க உங்களுக்கு
நல்லா இருக்கு.
சீஸ் கொத்து சாப்பிடுங்க, சாப்பிட நீங்க சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா அப்படியே சாப்பிட்டு இங்க பாருங்க சாப்பாடு
அக்கா அவன் சொல்றேன்னா எங்களுக்கு கொஞ்சம் லேட்டா படிக்குமாம். இல்ல எங்களுக்கு போனோடனே பசிக்கும்.
ஒரு டான்ஸ் குத்து டான்ஸ் ஒன்று போட போறோம், போட்டுட்டு சாப்பிடுங்க.
சாப்பிடு
கட்டிட்டு போய் கொண்டிருக்கோம்.
வாங்க.
இது கொண்டே நாளைக்கு சாப்பிட சொன்னா நாங்க இப்ப போயிட்டு கொஞ்சம்
நாளைக்கு இல்ல, நாளைக்கு
நாளைக்கு இப்ப போனோடனே எங்களுக்கு பசிக்கும்.
ஆனா இங்க அங்க சாப் அங்க சாப்பிடுறதை கீழே சாப்பிட்டு எலும்பு கிடக்கு. அவங்க பால்
அந்த டேடா வை. Okay friends, bye friends.
இங்க போக சொல்லு. நீ சாப்பிட என்ன கொண்டு வரேன் புரியுமா?
பாருங்க எவ்வளவு பெரிய டீம் அண்டு பாருங்க. துணியே அந்த கூட வெட்டு மாதிரி தைக்கணும். ஆ எது என்ன கலர்?
சாப்பிட்டு போன ஒரு டெசர்ட் ஒன்று ஐஸ்கிரீம் உண்டு. வாங்க ஐஸ்கிரீம் தின்ன போ.
ஐயோ ஏற்கனவே
ஸ்டேட்
அது பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்துச்சு. சொன்ன நீங்க என்ன பழக்கம் எல்லாம் உங்களை ஃபேஸ்புக்கில் வந்து பார்க்கணும்.
ஆ என்ன ஐஸ்கிரீம் குடிக்க போகணுமா?
ஐஸ்கிரீம் குடிக்க போறீங்க?
குடிக்க போகணுமா?
நாங்க அப்படிதான் டெசர்ட் வேணும்.
இங்கே ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன் உங்களுக்கு.
பசிக்கும்ல, ஐஸ்கிரீம் வேணும்ல.
Hello hi
hello hi வாங்க.
hi
hello சொல்லுங்க.
தட்டு
ஃப்ரெண்ட்ஸ்.
தெய்வம் நீங்க வாங்க தெய்வம், நீங்க அக்காவோட வாங்க, நான் உங்களை முன்னுக்கு ஏத்தி கொண்டு போறேன்.
ஏன்?
இப்ப போவாங்க வாங்க.